இந்த ரோட்டு சைடில் அயனி சக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பலாப்பழம் மாதிரி இருந்தது. சரின்ட்டு ஆசையாக வாங்கியாச்சு. ஏன்னா நல்லா பழுத்த பழமாக தாங்கன்னு தான் கேட்டது. எல்லாம் பழுத்தது தானே, எதுனாலும் எடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஒன்று தூக்கிட்டு வந்தோம். ஒரு 1/4 கிலோ இருந்தது. வெட்டி பார்த்தா பிஞ்சு, பாம்பிஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போந்தான் பிஞ்சு பிடிச்சிருக்கும் போல், அதுக்குள்ளே வெட்டிட்டு வந்துட்டாங்களான்னு தெரில. கடைக்காரங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்களா அல்லது கடைக்கு சரக்கு போட்டவன் கடைக்காரன் ஏமாற்றினானான்னு தெரில. இல்லை, நம்ம ஏரியாலெல்லாம் கொஞ்சமாவது பழுத்தது தான் மார்க்கெட்டுக்கு வரும்னு பார்த்தா இப்படி யார் யாரை ஏமாத்துதான்னு தெரில. ஆக மொத்தத்தில் ஆசையாக வாங்கிட்டு வந்து கடைசியில் திங்க முடியாமல் போச்சு. அதனால் ரோட்டு சைட்லலாம் புதுசாக இருக்கேன்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கினா இதான் நிலமரம் போல். பாம்பிஞ்சி சரி லேசாக காவட்டு மாதிரி இருக்கும் சாப்பிட்றலான்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை. பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது பாம்பிஞ்சு. அதனால் ரோட்டு சைட்லலாம் பழங்கள் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ.